சார் வணக்கம் சார். இன்றைக்கி ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அது சம்மந்தமான சைட்டு தான் பார்க்க போகிறோம். வீடு பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? அப்படியே சார், கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு, இந்த ஃபுல் இதுவும் போர்ஷனும் நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு சார். ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். நம்ம சைட்டு வீட்டுக்குள்ளே போய் காமிக்கிறேன் வாங்க.
இதுக்கு முன்னாடி காட்டுறது தானே இது?
இது வேறு சார், நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்னா அதுக்கு பேக் சைடில் இருக்குது. மொத்தம் 3 போர்ஷனு, 3 இது தனி வீடு, இதையும் சேர்த்து தான் கொடுக்குறாங்களா? ஓகேங்களா? இது கீழ் போர்ஷன் வந்து இப்போ ரெண்ட்டுக்கு இருக்காங்க. ஸோ அதனால் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. மேல் போர்ஷன் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. நான் உள்ள ரூம்ஸ்லாம் காட்டுறேன். இந்த மேல் போர்ஷனுக்கு வர வழி நம்மளுக்கு சுற்றி மேல் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பால்கனி இருக்குது சார். அப்படியே பாருங்கள். இது நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம். இந்த வழியாகவும் வரலாம், இல்லை பால்கனி வழியாகவும் நம்ம ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணலாம். இது உள்ளே என்ட்ராகும் சார். நம்ம உள்ளே என்ட்ரானோடனே ஒரு ஹாலு, ஓகேங்களா? ஹாலுக்கு பக்கத்துலேயே ஒரு கிச்சன் சார். கிச்சன் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். ஹாலில் இருந்து பக்கத்துலேயே நம்மளுக்கு ஒரு பெட்ரூம். இது மேலே எப்படி இருக்கோ இதே சேம் தான் கீழே இருக்கும் சார். இதுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பழைய வீடுங்க. இதையோடும் சேர்த்து தான் இவங்க அந்த ப்ரைஸுக்கு சொல்கிறாங்க. நம்மளுக்கு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா அதை தெரிஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? ஹவுசிங் போர்டு அந்த இடத்துல நம்மளுக்கு மெயின் ரோடு. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 அடி 200 அடி நம்ம நடந்து வந்தாலே போதும் நம்மளுக்கு சைட்டு சார். இது கீழே பாருங்கள், கீழே எல்லாமே நல்லா ஸ்பேஷியஸான இடம் நல்லா இருக்குது, நல்லா ஸ்பேஸாக. இதுக்கு பேக் சைடில் ஒரு சின்ன வீடு இருக்குது சார். நம்ம அது கூட நம்ம ரெண்ட்டுக்கு விடலாம். அது மட்டும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டவுனில் இருக்குது சார். வந்தவாசி டவுனில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் டோட்டல் ப்ரைஸ் இது நம்ம மாடிக்கு வந்திருக்கோம் சார். மொத்தம் ப்ரைஸ், இதனுடைய ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். கீழே ஒரு போர்ஷன், கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு. இது பின்னாடி சார், அந்த கீழே ஒரு வீடு மேலே சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி இருக்க வீடு சார் இது. இதுக்கு தனியாக வழி இருக்குது. இதையும் நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம ரெண்ட்டுக்கு வர்றதா இருந்தாலும் விடலாம் சார். உங்களுக்கு ரோடு பாருங்கள், இதோ தெரியுது இல்லைங்களா ரோடு. ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 அடி தாங்க நம்மளுக்கு. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா மொத்தம் வந்து 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். இந்த 3 எல்லாமே டோட்டலாக சேர்த்து 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசலாம் சார், 1 2 கம்மி பண்ணி முடிச்சிக்கலாம் சார். வந்தவாசி டவுன்லேயே அமைஞ்சிருக்குங்க.
பஸ் ஸ்டாப் பாருங்கள் sir, Vandavasi new bus stop. ஓகேங்களா? நியூ பஸ் ஸ்டாப்லேருந்து நம்மளுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு.